ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர சீரியலில் ஒன்று தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலை இன்றைய எபிசோடில் வந்து முத்து மீனா கிறிஸை தத்தெடுத்து வளர்க்க போவதாக சொல்ல விஜயா வந்து கோவப்படுகிறார். அவள் அம்மாவை விட்டுட்டு போயிட்டா உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்க மீனா அதுக்கு தான் நான் கோவிலில் சீட்டு போட்டு பார்த்தோம், அதுலேயும் வந்து தத்தெடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி உண்மையை உடைக்கிறார். ரோஹிணி வந்து விஜயா நடந்ததை சொல்ல மனோஜ் ஆமாம் ஏதாவது திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாருமே உன்ன மாதிரி இருந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி முத்து கொடுக்குறார் பேச்சு. பிறகு வந்து முத்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, எங்கள் அப்பா வந்து சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சோக் கொடுக்குறாரு. இது குறித்து பேச அண்ணாமலை அவன் நல்ல விஷயம்தான் செய்கிறான், அதிலும் அவங்க பாட்டியோட சம்மதம் அந்த பையனோட விருப்பம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்தால் அந்த அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவை சொல்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு போன் போட்டு நடந்த விஷயத்தை சொல்லி கோவப்படுகிறாராம். பிறகு முத்து மீனாவிடம் சொல்லி போன் பண்ண ரோஹிணி அம்மா போன் எடுக்கலாம் இருக்காமல் இருக்கிறாராம். ஆனால் மீனா கொஞ்சம் பொறுமையாக இந்த முடிவை வந்து எடுக்கலாம் என்று முத்துவிடம் சொல்ல என் பொண்டாட்டிக்கு எவ்வளவோ அறிவு அப்படின்னு சொல்லி கொஞ்சிறாராம். ரோஹிணி தன் தோழியை சந்தித்து நடந்த விஷயத்தை சொல்லி கிறிஸ் அம்மாவையும் சென்னையில் தங்க வைக்க போவதாக சொல்கிறார். பிறகு வந்து இத்தனை நாளைக்கு இது மறைக்க முடியும் என்று சொல்ல எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும், அது நடந்தால் வந்து மீதியை நான் சமாளித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கூறுகிறாராம். மேலும் மீனாவின் தங்கை போன் போட்டு குட் நியூஸ் என சொல்ல மீனா வந்து கண் கலங்குறாராம். சீதா சொன்ன குட் நியூஸ் என்ன, மீனா சொன்ன வார்த்தை என்ன இன்றைய எபிசோடில் வந்து நாங்கள் அடுத்த எபிசோடில் வந்து நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.